Chavakachcheri மருத்துவமனை விவகாரம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை செய்யப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற நிலைவரம் என்ன?
இப்போ நீங்கள் இங்கு வருவதற்கு முன்னால் அந்த துறை சார்ந்த வைத்தியர்களோடையும்
தென்மராட்சி அபிவிருத்தி அபிவிருத்தி நிறுவனம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தாலும் அந்த விடயங்களை chavakachcheri வைத்தியசாலையினுடைய முன்னேற்றத்தை சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதிலே உங்களுக்கு இருந்த சந்தர்ப்பங்களும் சவால்களும் என்ன? chavakachcheri மருத்துவமனையுடைய வளங்கள் அங்கே ஆரம்பிக்கப்படாமல் இருக்கின்ற பிரிவுகள் துறைகள் எல்லாம் திரும்ப நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பா பாவித்து உங்களுடைய எதிர்கால தேர்தலுக்கான வாக்கு வங்கியை நிரப்புவதற்கு முயற்சிக்கிறீர்கள் என்று கூறினால் அதற்கு என்ன கூறுவீர்கள்? chavakachcheri மருத்துவமனை விவகாரம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை செய்யப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளை கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்ட வண்ணம் இருக்கின்றார். மற்றெல்லா அரசியல்வாதிகளையும் விட அந்த விடயத்திலே களமிறங்கி விடயங்களை சுமூகமாக நகர்த்துவதற்கு முயற்சி எடுப்பதாகவே தெரிகிறது. வணக்கம் அமைச்சர் அவர்களே.
வணக்கம்.
இப்பொழுது இருக்கின்ற நிலைவரம் என்ன?
இப்போ நீங்கள் இங்கு வருவதற்கு முன்னால் அந்த துறை சார்ந்த வைத்தியர்களோடையும் அதே நேரத்தில் சாவகச்சேரிக்கான அபிவிருத்தி குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த அபிவிருத்தி குழுவையும் அந்த வைத்திய குழுவையும் சேர்ந்து கலந்துரையாடி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் என்ற ஒரு முடிவை எட்டியிருக்கிறோம்.
வைத்திய குழு எனும் பொழுது இப்பொழுது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற வைத்திய அத்தியட்சகர்,
நியமிக்கப்பட்டவர் மற்ற ஆர்டிஹெச்எஸ், அவர் என்னென்று சொல்கிறார்? ஆர்டிஹெச்எஸ் என்றால்
பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்,
ஓ மற்றது மாகாண பணிப்பாளர். இந்த மூன்று பேரோடையும் கலந்துரையாடி ஒரு அபிவிருத்தி குழு, எத்தனை பேர்? பதினஞ்சு பேரா? பதினஞ்சு பேரை கொண்டு ஒரு அபிவிருத்தி குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுவோட ஒரு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நான் என்னமோ பத்தொன்பதாம் தேதி மேற்கொள்ள இருக்கிறேன். ஆனால் அதுக்கு இடையில் இன்றைய கலந்துரையாடலில் ஒரு ஒரு பொ ஒரு ஒரு பொது புரிந்துணர்வு ஒன்று ரெண்டு பக்கத்துக்கும் ஏற்பட்டு வந்திருக்குது.
ரெண்டு பக்கங்கள் எனும் பொழுது எந்தெந்த பக்கங்கள்?
அதாவது அபிவிருத்தி குழு, chavakachcheri அபிவிருத்தி குழுவுக்கும் அந்த வைத்திய குழுவுக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு. ஏன்னா அவர்கள் அந்த அபிவிருத்தி அபிவிருத்தி குழு அவர்கள் என்னென்றால் அந்த மக்கள் தாங்க முடியாமல் தான் வீதிக்கு வந்தவர்.
புதிதாக அமைக்கப்பட்ட அபிவிருத்தி குழு.
அந்த அளவுக்கு கடந்த காலத்தில் அந்த தலை வை chavakachcheri வைத்தியசாலை பல அந்த மக்களுடைய ச தென்மராட்சி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை. அது மாத்திரமல்ல, அந்த
Chavakachcheri வைத்தியசாலை எடுக்கவில்லை என்றால் யாரை கூறுகிறீர்கள்? அந்த நிர்வாகம் நிர்வாகம் தொடர்ச்சியாக இருந்து வந்த நிர்வாகங்கள்.
அன்றைக்கு அன்றைக்கு இருந்த நிர்வாகம் எடுக்கவில்லை, நிர்வாகம் எடுக்கவில்லை. அதோடு மாத்திரமல்ல, அந்த மக்களுடைய மனோ மனோநிலையை புண்படுத்தக்கூடிய வகையிலையும் நடந்திருக்கு. அதை இன்றைக்கு ரெண்டு தரப்பும் கலந்துரையாடி ரெண்டு தரப்பும் பிரச்சனைகளை விளங்கி கொண்டிருக்கணும். ஆனபடியினால் சுமூகமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்று நம்புகிறேன்.
இப்பொழுது டாக்டர் அர்ஜுனா இந்த விடயத்தினுடைய அல்லது பிரச்சனையினுடைய ஒரு தரப்பு அல்லவா?
இல்லை, அவர் ஒரு தரப்பாக என்றால் அவருக்கு கூடாத அந்த பிரச்சனை வெளியால் வந்திருக்கு. அவருக்கு கூடாக என்ற பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய அந்த அந்த இதில் எது கேட்கல, இவருடைய அந்த அழைப்பு அல்ல இவருடைய வெளிப்படுத்தலுக்கு கூடாக அது வெளியில் வந்தது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நல்ல வழியமாக தான் பார்க்குறேன். அது வெளியால் வந்திருக்காவிட்டால் இன்னும் அது இன்னும் அமுங்கி போய் இன்னும் பிரச்சனைகளை கூட்டியிருக்கு.
அர்ஜுனா வெளிப்படுத்துவதற்கு முன்னதாகவே நீங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக தென்மராட்சி அபிவிருத்தி அபிவிருத்தி நிறுவனம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தாலும் அந்த விடயங்களை Chavakachcheri வைத்தியசாலையினுடைய முன்னேற்றத்தை சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதிலே உங்களுக்கு இருந்த சந்தர்ப்பங்களும் சவால்களும் என்ன?
இல்லை, இந்த இந்த சந்தர்ப்பத்தில் நான் என்ன ஒரு சுய விமர்சனம் செய்து கொள்ள வேணும். இந்த மக்களுடைய பிரதிநிதி என்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் நான் அந்த பிரச்சனையை வேறு வேலைப்பழுக்களை வேலைப்பழுக்களுக்கு கூட அந்த பிரச்சனையை நான் சரியாக அணுக முடிய இல்லை. ஆனால் இந்த இந்த அர்ச்சுனா அவர்களுடைய அந்த வெளிப்படுத்தலும் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாக்கள் முன் வந்ததாலையும் அந்த அதை நான் பற்றி கொண்டு அந்த பிரச்சனையை விரைவாக தீர்க்க வேணும் என்ற முடிவில் செயல்படுறேன். நான் நான் மாத்திரமல்ல, இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சகல கட்சியினருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஆனால் நான் என்ன சுய விமர்சனத்துக்கூடாக அந்த தவறை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
நீங்கள் சுய விமர்சனம் செய்வது அது உங்களுடைய பெருந்தன்மையானது. ஆனால் அமைச்சர் அவர்களே, பிரதேச செயலக மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அதைவிட அங்கே சொல்லப்படுகிற தென்மராட்சி அபிவிருத்தி நிறுவனத்தினுடைய பிரதிநிதிகள், இவர்கள் எல்லோரும் தொடர்ச்சியாக உங்களோடு இது பற்றி கவ ஈடுபாடு காட்டி வந்து இது பற்றிய முறைப்பாடுகளை கொடுத்தும் நீங்கள் அண்மையில் வந்திருந்த ஜனாதிபதியின் கவனத்துக்கு கூட நீங்கள் இதனை கொண்டு சென்றதாக அங்கே பிரிட்டனில் இருக்கும் அந்த பிரதிநிதி கூறுகிறார். தென்மராட்சி அபிவிருத்தி நிறுவனத்தினுடைய நீங்கள் இதில் பாடுபட்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்களுக்கு இருந்த சவால்கள் என்ன?
பொதுவாக என்னுடைய சவால் அன்னைக்குள்ள இந்த ரஜினியினுடைய படத்தில் சொல்கிறது போல் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்னதுக்கு சமன் சொல்கிறது போல் எனக்கு மாறி நூறு தடவை சொன்னால் தான் ஒரு தடவை சொன்னதுக்கு சமன்.
ம்
வேலை பழுக்கள் ரொம்ப பிரச்சனைகள்.
ம்
அப்போ உங்களோட நான் ஒரு பத்து நிமிஷம் தானே இப்போ மினக்கிறதுனாண்டா இன்னொரு எங்கே எந்த இடத்துக்கு போகணும்?
ம்
பெல் பெல் அல்வா அல்வாய்க்கு
அமைச்சர்களே, இந்த நேர பிரச்சனை தான் பல விடயங்களை உங்களால் கவனிக்க முடியாமல் இருப்பதற்கு காரணமாக இருந்தால் உங்களுடைய சார்பிலே பிரதிநிதிகள் இருக்கிறார்கள்.
இல்லை.
உங்களுடைய சார்பிலே ம்
இப்போ சில சில விடயங்கள் நான் தான் அதை நேர கையாள வேண்டி இருக்கின்றது.
ம்
பாருங்க, மண்டைக்கு எடுத்துக்கொண்டால் நாலு, அதாவது இந்த சமுர்த்தி என்ன சமுர்த்தி இல்லை, இந்த என்னென்ன என்ன ஆ ஆ புலமை பரிசு பண்ட புலமை பரிசில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு சொச்ச பேருக்கு கொடுக்க வேண்டி வந்தது.
புலமை பரிசில் ம்
அப்போ நாளாக பிரித்து தான் அதை செய்யக்கூடிய இருந்தது. காலையில் எட்டரை மணியிலிருந்து பின்னர நாலரை மணிக்கு தான் அது முடிஞ்சது. அதுக்கு பிறகு வெவ்வேறு சந்திப்புலன்ட்டு உங்களோட சந்திப்புக்கு இப்போ வந்திருக்கிறேன்.
விரைவுபடுத்தப்பட இருக்கிறது. chavakachcheri மருத்துவமனையுடைய வளங்கள் அங்கே ஆரம்பிக்கப்படாமல் இருக்கின்ற பிரிவுகள் துறைகள் எல்லாம் திரும்ப விரைவுபடுத்தப்படும்.
எனவே ஒரு மூன்று மாதத்துக்குள்ள அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்.
ஆ டாக்டர் அர்ஜுனா சொன்ன அதே விடயங்கள்.
அதே டாக்டர் டாக்டர் அர்ச்சுனா மாத்திரமில்லை, அந்த மக்களாலையும் வெளிப்படுத்தப்பட்டிருக்குத்தானே.
ம் ம் ஓ
அப்போ அதே நேரத்தில் அந்த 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 மக்கள் அந்த அர்ச்சுனா அர்ச்சுனா அவர்கள் அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்ததால் தான் இன்றைக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான ஒரு வழியும் திறக்கப்பட்டிருக்கிறபடியினால் அர்ச்சுனா எந்த வகையிலையும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதிலையும் அவர்கள் ரொம்ப உறுதியாக தெளிவாக இருக்கணும்.
ம்
இன்றைக்கு கூட அந்த பிரச்சனையை அதில் எடுத்தவ. அப்போ நான் சொன்னான், இது அதுக்குரிய தளம் அல்ல, அந்த அமைச்சர் வார பதினேழாம் தேதி அவரோட நாங்கள் அதில் பற்றி கதைக்கலாம், அது ஒரு பிரச்சனையாக இல்லை, அது பார்க்கலாம்ன்ட்டு.
ம் இப்பொழுது முக்கியமாக முதல் முன்னுரிமை எதற்கு கொடுக்க போகிறீர்கள்? சாவகச்சேரியில் என்ன விடயத்திலே மாற்றம் பெறப்போகிறது? ஒரு முன்னுரிமை.
இல்லை, முன்னுரிமைன்றது அந்த chavakachcheri அந்த மக்களுடைய மனோநிலையை மனோநிலை பாதிக்காத வகையில் அந்த மக்கள் என்னென்ன எந்தெந்த ப பக்கத்தில் பாதிக்கப்பட்டுச்சுனமோ அந்த பாதிப்புகள் ஒன்று வந்து அங்கே வேலை செய்கிற வைத்திய அதிகாரிகள் வந்து தங்களுடைய கடமை நேரத்தில் அவர் தங்களுடைய கடமையை செய்கிற இல்லை என்று சொல்லி ஒரு பரவ பரவலான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்பட்டது. அப்போ அதை தீர்க்கிற முயற்சி அநேகமாக வெற்றி அளிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். வெற்றி அளிச்சிருக்கும். அதை விட அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்றது. அடுத்தது வந்து வளங்கள், மற்றது இன்னும் மேலதிகமான வளங்களை விரைவாக பெற்றுக் கொடுக்கறதுக்கு கூடாக, வளங்கள் என்று சொல்லிக்கல வளங்களை பெற்றுக் கொடுக்கறதுக்கு கூடாக பண்டைக்கு அதில் நாங்கள் இந்த அபிவிருத்தி குழுவும் அந்த அந்த புதிய நிர்வாகமும் வருகிற மூன்று மாதத்துக்குள்ள பல மாற்றங்களை செய்து முன்னேற்றகரமாக, அதாவது அழுத முகத்தோட நோயாளிகள் வருகின்றார்கள், திரும்பியும் அழுத முகத்தோடு போகாமல் சிரித்த முகத்தோடு திரும்பி போகிற நிலைமையை இந்த மூன்று மாதத்துக்கு ஏற்படுத்துகிறதாக அபிவிருத்தி குழுவும் அந்த வைத்திய குழுவும் இணங்கி இருக்கிறது.
அபிவிருத்தி குழு, புதிதாக அமைக்கப்பட்ட அபிவிருத்தி குழுவிலே தென்மராட்சியினுடைய பல்வேறுபட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகளையும் உட்படுத்தி இருக்கிறீர்கள். அவர்களுக்கு திருப்தியா?
அதாவது நடைமுறையில் அவர்கள் அந்த பாதிப்பால் இன்னும் அவைகளுக்கு அதிலேருந்து வெளிவர முடியல.
நீங்கள் இப்பொழுது சொன்னீர்கள் தற்ப சில சில நிமிடங்களுக்கு முன்னர் அவர்கள் புண்பட்டிருக்கிறார்கள் என்று.
அதான் அதிலேருந்து அவைகளால் வெளிவர முடியல. இருந்தாலும் என் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை காரணமாக அவர்கள் அதுக்கு இணங்கி இருக்கின்றார்கள். இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் வருகிற பத்தொன்பதாம் தேதி, நான் இருபதாம் இருபத்தோராம் தேதி வருகின்ற இருபத்தி பத்தொன்பதாம் சொன்னேன், இருபத்தோராம் தேதி இருபத்தோராம் தேதி காலையில் எத்தனை மணிக்கு வைக்கிறேன்னா ஒன்பது மணிக்கு அந்த கூட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ரெண்டு மூன்று மணித்தியாலம் ஒரு தலை விஜயத்தோடு ரெண்டு மூன்று மணித்தியாலம் கதைச்சு நாங்கள் ஓரளவுக்கு அது ஒரு சிறந்த ஆரம்பமாக இருக்குமென்னு நம்புகிறேன். இப்போ இந்த சந்திப்பு கூட எனது அபிவிருத்தி குழு ரொம்ப கொதிப்போடு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக இருந்தவர். ஆனால் இப்போ அந்த கலந்துரையாடல் கூட என்ன நாங்கள் பிரச்சனையில் கலந்துரையாடல் கூடாகத்தான் தீர்க்க வேணும். விட்டு கொடுப்புகள், சகிப்புத்தன்மைகள். அப்போ இங்கே வந்து கூடின பாதிப்பு வந்து வைத்தியத்துறையிலாம் கூடின பா தவறுகள் அல்லது அந்த பின்னடைவுகள் இருந்திருக்கு. அதை அவர்கள் நிவர்த்தி செய்யக்கல இந்த பிரச்சனை தீரும் என்று நான் நம்புகிறேன்.
ஓம், நீங்கள் டாக்டர் அர்ஜுன் அர்ச்சுனா எழுப்பிய அதே விடயங்கள் மூன்று மாதத்திற்குள் அணுகப்பட்டு விரைவான ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதே வேளையிலே டாக்டர் அர்ச்சுனா எந்த அளவுக்கு உங்களுடைய இந்த சுமூகமான அணுகுமுறைக்கு ஒத்துழைத்து கொண்டிருக்கிறார்?
இல்லை, அவருடைய நோக்கம் எண்ணம் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்.
ம்
மற்றது அவர் பழிவாங்கப்படக்கூடாது, அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், அவர் பழிவாங்கப்படக்கூடாதுன்றதில்.
ம்
பட் அவர் இந்த பிரச்சனையை சுமூகமாக விரைவாக தீர்க்க வேணுமென்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறதா தான் நான் இன்றைய காலையிலேயும் நான் அவரோட கதைச்சிருக்கிறேன். இனி இரவும் நான் அவரோட கதைக்க இருக்கிறேன். ஆனால் அவர் தெளிவாக இருப்பார் என்று நம்புகிறேன்.
இவ்வளவு அரசியல்வாதிகள் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பொழுதிலும் களத்துக்கு சென்று களத்திலிருந்து உங்களுடைய அலுவலகத்திற்கு விடயத்தை சமரச பேச்சுவார்த்தைகளுக்காக இழுத்து வந்து, அதிகாரிகளை இழுத்து வந்து, வட தென்மராட்சி மக்களினுடைய பிரதிநிதிகளை இழுத்து வந்து, நீங்கள் காலையிலே அல்லது இன்னும் எத்தனை தடவைகள் அர்ச்சுனாவோடு உரையாடி இருப்பீர்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் நீங்கள் அதையும் செய்து இந்த அளவு வேலைப்பளுவு மத்தியிலும் இவ்வாறு செயற்படுவதன் மூலமாக யாராவது ஒரு விமர்சகர் அல்லது ஒரு சாதாரணமான ஆளாக கூட இருக்கலாம், நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பா பாவித்து உங்களுடைய எதிர்கால தேர்தலுக்கான வாக்கு வங்கியை நிரப்புவதற்கு முயற்சிக்கிறீர்கள் என்று கூறினால் அதற்கு என்ன கூறுவீர்கள்?
நான் அதில் பற்றி அலட்டிக் கொள்வதில்லை. இதுதான் என்னுடைய என்னுடைய நீண்ட கால இல்லை தொடர்ச்சியான செயல்பாடுகள், அதாவது சரி பிள்ளை என்னை யாராவது என்னுடைய தவறுகளை சுட்டி காட்டி என்னை உணர் உணர் உணர உணர வச்சால், இல்லை நானாக உண உணர்ந்தால், நான் ஒரு காலம் நான் பிடித்த முயலுக்கு மூன்று காலம்னு சொல்கிறதல்ல. நான் அதை பிழை என்று சொன்னால் வெளிப்படையாக மன்னிப்பு கேட்பதும் அதற்கு பரிகாரம் காண்பதும் தான் என்னுடைய பொதுவான இயல்பு. அது ஆயுத போராட்ட காலகட்டமாக இருக்கலாம், இல்லை தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு ஜனநாயக தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்ட செயல்பாடுகளாக இருக்கலாம். அதுதான் அதான் நான் கூட அதில் பற்றியெல்லாம் நான் அலட்டிக்கொள்ள போகிறதில்லை. ஆ போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், நாங்கள் எங்களுடைய இதை நாங்கள் செய்வோம்.
நன்றி அமைச்சர் அவர்கள்.
வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.